சற்று முன் திமுகவின் எம்பியாகிறார் ops ஸ்டாலின் அதிரடி அறிவிப்பு, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது தமிழக அரசியலில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கும் ஒரு கருத்தாக ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர் ரஞ்சித்குமார் எடப்பாடி பழனிசாமியிடம் நேரடியாக காலில் கூட விழ தயார், எங்களை சேர்த்து கொள்ளுங்கள் என்று கேட்டிருப்பது பல்வேறு வியூகங்களை உருவாக்கியுள்ளது. அந்த வகையில் தென் மாவட்டங்களில் ஆதரவை கட்டியெழுப்ப முடியுமெனில் ops ஆதரவு மிகவும் முக்கியமானது என்பதே தற்போதைய அதிமுக வட்டாரத்தில் பேசப்படும் முக்கிய அம்சமாகி உள்ளது. அதேபோல் ops தற்போது இரண்டு மாற்று வழிகளை முன்வைத்துள்ளதாக தெரிய வருகிறது. ஒன்று, எடப்பாடியின் தலைமையை ஏற்றுக்கொண்டு அதிமுகவில் இணைவது. மற்றொன்று, தனி கட்சி தொடங்கி பாஜகவில் இணைவது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியில் ராமநாதபுரம் தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட்ட ops அவர்கள் அங்கு இரண்டாவது இடத்தை பிடித்ததன் மூலம் தனது பிராந்திய ஆதரவை நிரூபித்தார். இந்த வரிசையில் பாஜக தரப்பில் அங்கீகாரம் இல்லாமல் இருப்பதால் அவர் அதிமுகவையே மீண்டும் நாடுகிறார். குறிப்பாக காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற ops ஆதரவாளர்களின் ஆலோசனை கூட்டத்தில் ஓபிஎஸ்ஐ சேர்த்து கொள்ளாததால் மீண்டும் மூன்றெழுத்து கட்சி ஆட்சி அமைக்கும் என்று எச்சரிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் உங்கள் காலில் விழுகிறோம், எங்களை சேர்த்து கொள்ளுங்கள் என்ற கூற்றை அரசியல் அதிர்ச்சியாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. இதனிடையேதான் ops தனது ஆதரவை நிரூபிக்க வரும் செப்டம்பரில் மதுரையில் மிகப்பெரிய மாநாடு நடத்த திட்டமிட்டு வருகிறார். மேலும் இதே வேளையில் அமமுகவிற்கும் பாஜகவிற்குள்ளும் ஒதுக்கீடுகள் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடைபெறுவதாகவும் எடப்பாடி பழனிசாமி தன்னை குறித்து ops சசிகலா மற்றும் டிடிவி தினகரன் குறித்து கருத்தளிப்பதை தவிர்த்து வருவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. இதன் அடிப்படையில்தான் எதிர்காலத்தில் மெருகேறிய அதிமுக ஒற்றுமை உணர்வு வலுப்பெறும் வாய்ப்பு இருப்பதற்கான அறிகுறிகள் அரசியல் விமர்சகர்களிடையே பதிவாகி வருகின்றன. இந்த நிலையில்தான் ops தன்னுடைய ஆதரவாளர்களை முழுமையாக இணைத்து ஆலோசனை நடத்திய பிறகு அதிமுக ஓபிஎஸ்ஐ சேர்த்து கொள்ளவில்லை என்றால் உடனே அதிமுகவிலிருந்து விலகிய கையோடு திமுகவில் இணைய உள்ளதாகவும், அப்படி ops அவர்கள் திமுகவில் இணைந்தால் ஸ்டாலின் எம்பி பதவி கொடுக்க கூட தயாராக இருப்பதாக ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த ops ஆதரவாளர்களையும் கொண்டாட வைத்து வருகிறது. அது மட்டுமில்லாமல் விரைவில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து அதிகாரப்பூர்வமாக ops அவர்கள் திமுகவில் இணைய உள்ளதாகவும் இதற்கான பிரமாண்ட விழா ஏற்பாடுகள் நடந்து வருகிறது. ops மட்டுமில்லாமல் அவருக்கு நெருக்கமான அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் கூட திமுகவில் இணைய இருப்பதாகவும் ஒரு தகவல் பரவி வருகிறது. இவர்கள் இணைவது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் எப்போது நடக்கும் என்பது குறித்து திமுக தரப்பிலிருந்தே அறிவிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவில் இணைந்த ops அவர்களுக்கு எம்பி பதவி இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.